இப்போ ரீசெண்டாக சவுக்கு சங்கர் ரிலீஸ் ஆகி வந்ததுமே மீடியா பர்சன்ஸ் கிட்ட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா,
கலைஞரின் மகன் என்று பெருமையாக சொல்லிக் கொள்ளக்கூடிய தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் பத்திரிகை சுதந்திரத்தை குரல் வலையை நெரிப்பதில் முன்னணியில் இருக்கிறார். தமிழகத்தில் இன்று சுதந்திரமாக பத்திரிகைகள் செயல்பட முடியாத ஒரு அவலச்சூழல் நிலவுகிறது. இதை மாற்றுவதற்கான நாள் வெகு விரைவில் வரும். தமிழக மக்கள் தமிழகத்தை பிடித்துள்ள இந்த திராவிட மாடல் ஆட்சி என்ற சாபக்கேடு எப்போது முடியும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான நாள் விரைவில் வரும்.
நான் வந்து DMK காரங்க பண்ற நிறைய தப்பை வந்து மறைமுகமா இல்லாம வெளிப்படையா பேசுனதுனால அவங்க வந்துட்டு என் மேல பொய் வழக்கு போட்டு என்னை அஞ்சு மாசம் ஜெயிலில் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
நான் நடத்தி வந்த சவுக்கு மீடியா எட்டு மாத காலத்துக்குள் திராவிட மாடல் அரசின் உண்மை முகத்தை தோலுரித்து காட்டியதன் காரணமாகவே என் மீது பொய்யாக கஞ்சா வழக்கு போடப்பட்டது. அவதூறாக காவல்துறையினரை பற்றி பேசியதாக பதினேழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன.
அது மட்டும் இல்லாம கோவை ஜெயிலில் அவரோட வலது கையை உடைச்சு அவருக்கு பயங்கரமான காயத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்களாம். மற்ற ஜெயிலெல்லாம் வந்து அவர் ஒரு கைதி மாதிரி தான் ட்ரீட் பண்ணியிருக்காங்களாம். போலீஸ் ஒவ்வொரு வாட்டி ஜெயிலுக்கு கூட்டு போகும்போதுமே நீங்க வந்து DMK வுக்கு ஆதரவாக தான் பேசணும், அவங்களுக்கு எதிராக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் வந்துட்டு நான் வந்து யாருக்கும் ஆதரவாக பேச மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே போல்டா அவங்க கிட்ட சொல்லிட்டாராம்.
கோவை சிறையிலேயே எனது வலதுகரம் உடைத்து மூன்று இடங்களில் கை எலும்பு முறிவு ஏற்பட்டது. ஒவ்வொரு முறை காவல்துறை என்னை கஸ்டடி எடுக்கும்போதும் வெளியே வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழக அரசை எதிர்த்து எதுவும் பேசக்கூடாது, திமுக அரசுக்கு ஆதரவாக பேச வேண்டும் என்பதை நிபந்தனையாக கூறினார்கள். இந்த நிபந்தனைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நாங்கள் உடனே உடனடியாக உங்களை விடுவிப்போம், அதை மீறினால் நாங்கள் ஒரு வருடத்திற்கு உங்களை வெளியே வரவிட மாட்டோம் என்று கடுமையான நெருக்கடி கொடுத்தார்கள்.
அது மட்டும் இல்லாம அவங்களோட சவுக்கு மீடியா சேனல்ல வந்துட்டு இப்போ கம்ப்ளீட்டா வந்து சீல் வச்சுட்டாங்களாம். அவரோட வீட்டுக்கும் சீல் வச்சுட்டாங்களாம். அவங்க சவுக்கு மீடியாவோட பேங்க் அக்கௌண்ட்டையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்களாம். அவங்க அம்மா அப்பாவுக்கு ஏழு எட்டு மாசமா வந்து பென்ஷன் பணமும் இல்லையா, ஸோ அதையுமே வந்துட்டு ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
உண்மைகளை சவுக்கு மீடியா ஏறக்குறைய எட்டு மாத காலமாக தொடர்ந்து எடுத்து கூறியதன் காரணமாகத்தான் சவுக்கு மீடியாவின் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன. சவுக்கு மீடியா ஆஃபீஸ் சீல் வைக்கப்பட்டுள்ளது. எனது வீடு சீல் வைக்கப்பட்டுள்ளது. எனது தந்தை எனது தாயாரின் பென்ஷன் கணக்கு உட்பட ஆறு ஏழு கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன.
அந்த சவுக்கு மீடியா சேனல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த இருபத்தஞ்சு பேருக்கும் மிரட்டல் வந்து அனுப்பியிருக்காங்களா. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க இதுக்கு மேலேயும் அந்த மீடியா சேனல்ல வந்து ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலேயும் பொய் கேஸ் போட்டு உங்களையும் ஜெயிலுக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களையுமே வந்து மிரட்டி வேலையை விட்டு நீக்க வச்சிருக்காங்களாம்.
சவுக்கு மீடியாவில் இருந்த சவுக்கு மீடியாவில் பணியாற்றி கொண்டிருந்த ஐந்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சவுக்கு மீடியாவில் நீங்கள் தொடர்ந்து பணி செய்தால் உங்கள் மீதும் கஞ்சா வழக்கு பாய்ச்சப்படும் என்று காவல்துறை அவர்களை மிரட்டியிருக்கிறது. இது ஒரு தனிநபருக்கு நடந்த கொடுமையாக நீங்கள் பார்க்கக்கூடாது. இது ஊடக சுதந்திரத்துக்கு ஏற்பட்டுள்ள கொடுமையாகத்தான் நீங்கள் இதை பார்க்க வேண்டும்.
ஸ்டாலின் அண்ட் உதயநிதி ஸ்டாலின் இவங்க ரெண்டு பேருமே அவங்க பண்ற தப்பு இந்த வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாதுங்கிறதுல ரொம்பவுமே தெளிவா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
நாட்டில் இன்று நடக்கும் உண்மைகள் எந்த வகையிலும் வெளியே வந்துவிடக்கூடாது என்பதில் தமிழக முதல்வர் மற்றும் அவரது மகன் திரு உதயநிதி ஆகியோர் மிக கவனமாக இருக்கின்றனர்.
இப்போ வந்து அரசு ஊழியர் யாருன்னா இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லா யாருக்கா ஒருத்தருக்கு எப்படி அந்த அரசு வேலை போகுமோ அதே மாதிரியான வழியில வந்தவர் தான் ஸ்டாலின். இந்த மாதிரி தான் அவருக்கு வந்து சிஎம் இருக்கிற அந்த பொசிஷன் வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
தந்தையின் நிழலில் வளர்ந்த ஒரு போன்சாய் செடிதான் திரு ஸ்டாலின் அவர்கள். பணியில் இருக்கும் அரசு ஊழியர் இறந்தால் கருணை அடிப்படையில் வேலை தருவது போலத்தான் திமுகவின் தலைவராகி இருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அதுபோலத்தான் தமிழகத்தின் முதல்வராகவும் இவர் ஆகியிருக்கிறார்.
மீடியா பீப்புள்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்களே, இதுக்கப்புறமும் அதே மாதிரி போல்டாக பேசுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் நான் யாருக்கும் பயந்து போக மாட்டேன். நான் கண்டிப்பாக அதே மாதிரி போல்டாக எல்லா விஷயங்களையும் ஓப்பனாக தான் பேசுவேன். இன்னும் ரெண்டே மாசத்துல என்னோட சவுக்கு மீடியா திரும்பவுமே வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆனா பழைய வீரியம் இருக்குமா?
நீங்கள் உங்களோட கேள்விக்கு என்ன பின்னணின்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். அஞ்சு மாதம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, இதே வீரியத்தோடு நீங்கள் செயல்படுவீங்களான்றதான் உங்கள் கேள்வியோட பொருள். இதே வீரியத்தோடு நிச்சயம் செயல்படுவேன். தமிழக மக்களுக்கு உண்மைகளை எடுத்து கூறுவதில் ஒரு நாளும் சவுக்கு மீடியா தயங்காது. இதெல்லாம் தொடங்குறதுக்கு கொஞ்சம் அவகாசம் ஆகும். அதுக்கு பிறகு உங்களை விரிவாக சந்தித்து நிறைய பேசுகிறேன்.
ஸோ அவரோட சேனலை திரும்ப ரீஓப்பன் பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்க பேசின விஷயங்கள் சரியா இல்லையாங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு, மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கோட்டோ மியூசிக் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.